இந்த தலைப்பு எதற்காக என்று சொன்னால் இன்றைக்கு நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே படிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அல்லது படிச்சு முடிச்சிருப்பாங்க நான் ஏன் இந்த குரூப் எடுத்து படிச்சேன்னு எனக்கே தெரியல பாய் எதுக்காக நான் படிச்சேன்னு எனக்கே தெரியல தெரியாதனமா நான் எடுத்துட்டேன் இப்படின்னு விழி பிதுங்கி நிக்க கூடியவங்க நிறைய பேர் இவங்க யாருன்னு சொன்னா படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க குரூப்பை எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருப்பாங்க அடுத்து என்ன பண்ண போறோன்னே தெரியாது அடுத்து எந்த குரூப் எடுக்கணும் அப்படிங்கறதும் தெரியாது அவங்கள அழைச்சு நீங்க வந்து என்ன குரூப் பா எடுக்க போற அப்படின்னு கேட்டா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன குரூப் எடுக்கிறாங்களோ அந்த குரூப் நான் எடுத்துடுறேன் சார் என் ஃப்ரெண்டு சயின்ஸ் குரூப் எடுத்துருக்கேன் நானும் சயின்ஸ் குரூப் எடுத்துடுறேன் அப்ப இது எதுக்காக சொல்றேன்னா இது மாதிரி பாடத்திட்டங்களை தேர்வு செய்து படித்து வாழ்க்கையில தோத்து தான் அதிகம் உண்மையா இல்லையா அவங்களுக்கு ஒரு திறமை இருக்கும் உதாரணத்திற்கு ஒருவருக்கு சொல்லி கொடுக்கறது நல்லா எல்லாருக்கும் நல்லா கொடுப்பாரு இது ஒரு திறமை என்னவா ஆகணும் டீச்சரா போகணும் ஆனா அவர் என்னவா இருப்பாருன்னா போலீஸுக்கு போய் ட்ரைன் பண்ணிருப்பாரு போலீஸ்ல போய் அவர் ஓடுவாரு ஓட முடியாது மூச்சு அடைக்கும் ஏன் எங்க அப்பா சொல்லிட்டாரு போலீஸ் ஆகணும்னு அதனால ஆகவாரு புரியுதா உங்களுக்கு என் ஃப்ரெண்டு போலீஸ் ஆகும் நினைச்சா நானும் அப்படியே வந்துட்டேன் அப்போ எதுக்கு படிக்கிறோம் ஏன் படிக்கிறோம் எந்த விதமான சிந்தனையுமே இல்லாம நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய கரியர் வந்து போகுது இப்போ இந்த கரியரை வந்து எப்படி செட் பண்றது ஆல்ரெடி படிச்சிட்டு இருந்தவங்களா இருந்தாலும் சரி அல்லது படிச்சு முடிச்சவங்களா இருந்தாலும் சரி உங்க வாழ்க்கையில கரியரை எப்படி நீங்க செட் பண்றது எனக்கு ரொம்ப முக்கியம் இல்லை இதை பத்தி நம்ம ஓரளவுக்கு தெரிந்து வச்சுக்கிட்டோம்னு சொன்னா நிச்சயமாக நம்மளுடைய லைஃபுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் சரியா இப்ப கரியர்னா என்ன கரியர்னா என்னன்னா ஒரு பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் ஏதாவது ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்கல்ல தகவல் தொழில்நுட்பம் இப்படி ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு அதிகமான அதாவது நீண்ட நாட்களுக்கு தொடர்ச்சியாக செய்யக்கூடிய வேலைக்கு பெயர் தான் கரியர் இங்க ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணணும் இப்ப மெடிசனை மருத்துவ டிபார்ட்மெண்ட் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணிட்டீங்க இல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணிட்டீங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலைகள் எப்படி இருக்கும் கான்ஸ்டபுள்ல இருந்து ஐஜி வரைக்கும் இருக்கும் அப்படிதானே கான்ஸ்டபுள்ல இருந்து ஐஜி வரைக்கும் டிசைனேஷன் இருக்கும் வேலைகள் இருக்கும் ஜாப்ஸ் இருக்கும் அதே மாதிரி மருத்துவம் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் உள்ள போயிட்டீங்கன்னா கம்பவுண்டர்ல இருந்து டீன் வரைக்கும் இருப்பாங்க அப்படி தானே டீன் ஆரம்போ சர்ஜரியனு ஸ்பெஷலிஸ்டு டாக்டர்ஸு நர்ஸு லேப் டெக்னீஷியனு இப்படி நிறைய பேர் இருப்பாங்க இருப்பாங்களா இருப்பாங்க கேரியர் நான் என்னன்னு உங்களுக்கு அவங்களுக்கு அப்போ ஒரு டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணணும் சூஸ் பண்ணிட்டு அந்த டிபார்ட்மெண்ட்ல நீண்ட நாட்கள் வேலை செய்வது இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன் ஒருத்தர் டீ கடை ஆரம்பிக்கிறார் ஒரு மா ஒரு வருஷம் டீ வேலை டீ கடையில வேலை பாக்குறாரு அடுத்த வருஷம் பிரியாணி கடைக்கு வேலைக்கு சேர்ந்தாரு அதுக்கு அடுத்த வருஷம் என்ன பண்றாரு செப்பல் கடையில வேலைக்கு சேர்ந்துட்டாரு இப்போ இவர் வாழ்க்கையில கெரியர்னு ஏதாவது இருக்குதா இப்போ வந்து என்னன்னா வேலையை மாத்திக்கிட்டே இருக்கிறோம்ல இதுக்கு பேர் என்னன்னுல கெரியர் கிடையாது ஒரு சரியான கெரியர் கிடையாது ஒரு கரெக்டான ஒரு ஒரு கெரியரை நம்ம சூஸ் பண்ணனும் அப்படின்னா நாம ஒரு டிபார்ட்மெண்ட் முடிவு பண்ணணும் நான் இந்த டிபார்ட்மெண்ட்ல தான் என்னுடைய மவுத்து மவுத்து வரைக்கும் நான் வேலை செய்ய போறேன் இப்போ லேடிஸா இருக்கிறாங்க நான் வந்து ஒரு டீச்சர் ஐ வில் பிகம் ஏ டீச்சர் அப்படின்னு ஒருத்தர் முடிவு பண்றாங்க ஐ டிசைன் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்க என்ன செய்யணும் டீச்சிங்ல உச்சகட்டம் என்ன பிரின்சிபல் ஸோ பிரின்சிபல் ஆகிறதுக்கு என்னென்ன இருக்கு கவர்மெண்ட் ஜாப்ல டீச்சிங் வேலை இருக்குதா இல்லையா பிரைவேட்ல எவ்வளவு டீச்சிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு இப்படி நிறைய டீச்சிங்கே நிறைய வெரைட்டி இருக்கு டியூஷன் எடுக்கலாம் எடுக்கலாமா இல்லையா டீச்சர்னு கவர்மெண்ட் ஜாப் பண்ணலாம் பண்ணலாம் ஆகலாம் ஆகலாம் மாறலாம் ஸ்கூல் வீட்டுல உட்காந்து டியூஷன் எடுக்கலாம் பல வகையில பொருளாதாரத்தை நீங்கள் என்ன செய்ய முடியும் சம்பாதிக்க முடியும் அப்ப நீங்க என்ன செய்யணும் முதல்ல என்ன செய்யணும் ஒரு கரியர் ஒரு ஃபீல்டை சூஸ் பண்ணணும் அது எதுவான இருக்கலாம் ஒரு சப்போர்ட்டுக்கு வேணா ஒரு ரெண்டு கரியரை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் ஒரு அடிஷ்னலுக்கு என்ன பண்ணிக்கலாம் ஒரு ரெண்டு கரியரை நீங்க சூஸ் பண்ணி வச்சுக்கலாம் இப்ப ஒருத்தர் டாக்டர் சூஸ் பண்றாருன்னா அவர் என்ன பண்ணணும் டாக்டர்னு சூஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து சப்போர்ட்டுக்கு என்ன செய்யணும் இன்னொரு கரியரையும் வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கணும் ஏன்னா இது இல்லைன்னா இன்னொன்னு போயிடணும் புரியுதா அவங்களுக்கு டாக்டர் ஆக முடியலன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க நிறைய பேர் அதோட வந்து வாழ்க்கையே வெறுத்து போச்சு நம்ம நம்ம வாழ்க்கையில எதுக்குமே பலன் இல்லை அப்படின்ட்டு அவங்க வாழ்க்கை அப்படியே வந்து என்ன இருக்குதோ அதை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்ப இது ரொம்ப ரொம்ப முக்கியம் கரியர் பண்றது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் சரி இப்ப கரியர்னா என்ன கரியர்னா என்னன்னு சொன்னா ஹெல்பிங் ஈச்சத மற்றவர்களுக்கு உதவி செய்வது தான் கரியர் தான் நம்ம உலகம் முழுக்க இதான் நடந்துக்கிட்டு இருக்கு உதாரணத்துக்கு சொல்றேன் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறோம் மருத்துவர் என்ன செய்யறாரு ஊசி போடுறாரு அவரு ஒரு பிரச்சனையை தீர்க்கிறாரு பிரச்சனை வரவங்க என்ன பண்றாரு தீர்த்து வைக்கிறார் ஒரு அட்வை கேட்டுக்கிட்ட போறோம் அவர் என்ன பண்ணுவாரு நம்ம பிரச்சனையை தீர்த்து வைப்பாரு போலீஸ் கிட்ட போறோம் போலீஸ் என்ன பண்ணுவாங்க பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க ஒரு டீச்சர் கிட்ட போறீங்க ஒரு வாத்தியார் கிட்ட போறீங்க வாத்தியார் என்ன பண்ணுவாரு சொல்லி கொடுத்து நமக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க ஒரு ஐடி ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சாப்ட்வேர் இன்ஜினியர் கிட்ட போறீங்க அவர்கிட்ட போய் என்ன சொல்லுவீங்க எனக்கு இந்த மாதிரி ஒரு வெப் வந்து டிசைனிங் பண்ணணும் சொல்லுவீங்களா அது உங்களுடைய பிரச்சனை உங்களுக்கு அது தேவை இருக்கு கரெக்டா ஒரு வெப் டிசைனிங் பண்ணணும் ஒரு வெப்சைட் ஒன்று உருவாக்கணும் உருவாக்கணுமா அதுக்கு யார் தேவைப்படுவா வெப்சைட் உருவாக்குறது யார் தேவைப்படுவா சாப்ட்வேர் படிச்சவங்க அப்படிதானே மொபைல் ஆப்லாம் டெவலப் பண்றாங்கல்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இல்ல சிஎஸ்சி படிக்கக்கூடிய மாணவர்கள் இவங்க தான் என்ன பண்ணுவாங்க ஆப் டெவலப் பண்ணுவாங்க அப்போ இந்த உலகத்துல நீங்க யாரை எடுத்தாலும் சரி இந்த மைக் எடுத்துக்க மைக்கை இப்ப செட் பண்றாங்கல்ல இவங்க என்ன பண்றாங்க நமக்கு உதவி பண்றாங்க இந்த இந்த ஒலி பெருக்கிய அதிகப்படுத்தி நமக்கு என்ன செய்யறாங்க உதவி செய்யறாங்க அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மற்றவர்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் செய்ய போறீங்க புரியுதா உங்க வாழ்க்கையில மற்றவர்களுக்கு என்ன மாதிரியான எல்ப்பு பண்ண போறீங்க உதவி பண்ண போறீங்க அதுதான் வந்து என்னது கரியர் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ நீங்க டீச்சர் ஆயிட்டீங்கன்னா நீங்க என்ன பண்ண போறீங்க டீச்சர் ஆகி நிறைய மாணவர்களுக்கு சொல்லி தர போறீங்க அப்ப மற்றவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி அப்ப கரியருடைய என்ன மற்ற ஹெல்பிங் ஈச் அதர் மற்றவர்களுக்கு நாம செய்யக்கூடிய உதவி தான் அப்ப உதவி செய்யும் போது நம்ம என்ன செய்யறோம் நம்ம நேரத்தை செலவு பண்றதுனால கொஞ்சம் பொருளாதாரத்தை வாங்கிக்கிறோம்

மற்றவர்களுக்கு சொல்லி தரணும் இது ஒரு பிரச்சனை இன்னைக்கு சொல்லி தரக்கூடிய சிறந்த வாத்தியார் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி உண்மையா நல்ல கிளாஸ் எடுக்கிற வாத்தியார் கம்மி தானே அப்போ நான் என்ன செய்ய போறேன் டீச் பண்ண போறேன் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க இப்ப நீங்க அந்த டீச்சிங் ப்ரொபஷனலுக்குள்ள போயிட்டீங்க உங்களுக்கு ஒரு சம்பு போட தெரியல அப்ப நீங்க யாரு சரியான வாத்தியார் கிடையாது அப்ப நீங்க என்ன பண்ணணும் உங்க திறமைய வளர்த்துக்கணும் வளர்த்துக்கிட்டாதான் அந்த துறையில நீங்கள் பெரியாக ஆக முடியும் புரியுதா உங்களுக்கு நீங்க திறமையை வளர்த்துக்காம நான் வந்து மாதிரி புக்கை ஒப்பிச்சுட்டு நம்ம முடிவு பண்ணிக்கணும் இப்போ இந்த கரியர்ல மிக மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா ஸ்டடிஸ் தான் நம்ம என்ன படிக்கணும் எல்லா தொழில்களுக்குமே வந்து படிப்பு வந்துருச்சு எந்த துறையை எடுத்தாலும் சரி நீங்க போட்டோகிராஃபி எடுத்தாலும் சரி எதை எடுத்தாலுமே வந்து அதற்கு ஒரு படிப்பு இருக்கு டீ டீ எடுத்து சாதாரண டீ குடிக்கிறோம்ல டீக்கு ஒரு படிப்பு இருக்கு கோயம்புத்தூர்ல டீ அகாடமி அப்படின்னு சொல்லுவாங்க டீ அகாடமி கோயம்புத்தூர்ல ஒரு இன்ஸ்டியூட் இருக்கு நீங்க பிஎஸ்சி பாட்டனி படிச்சீங்கன்னா டீ சம்பந்தப்பட்ட ஒரு கோர்ஸ் வச்சிருக்காங்க பிஜி டிப்ளமா கோர்ஸ் ரெண்டு வருஷம் படிப்பு இருக்கு அதை எடுத்து படிச்சீங்க படிச்சுங்க டீ எப்படி பண்றது டீல என்னென்னலாம் கலக்கணும் இப்படி நீங்க அதை பத்தியும் படிப்பீங்க இதுல வந்து நீங்க கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனீங்க டீ போர்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்கு அது உள்ள போய் நீங்க கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த மலை பிரதேசங்கள் இருக்குல்ல ஊட்டி கொடைக்கானல் மூணார் இது மாதிரியான இடங்கள்ல வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் அந்த தீ தேயிலை தோட்டத்தை பராமரிக்க கூடிய ஒரு வேலையை உங்களுக்கு கொடுத்துருவாங்க நீங்க போய் வெட்டிக்கிட்டு இருக்க மாட்டீங்க உங்களுக்கு கீழே ஆள் இருப்பாங்க நீங்க மேனேஜ்மெண்ட் பண்ணி பண்ணுவீங்க இது ஒரு கவர்மெண்ட் ஜாப் இருக்கு அப்ப எல்லாத்துக்குமே படிப்பு இருக்கு இதுக்கு படிப்பு இல்ல அதுக்கு படிப்பு இல்லை நீங்க எதையுமே என்ன பண்ண முடியாது ஒதுக்கவே முடியாது கோடிக்கணக்கான படிப்புகள் இருக்கு நீங்க எந்த எந்த வேலையை செய்யணும்ன்றத முதல்ல டிசைட் பண்ணணும் முதல்ல என்ன பண்ணணும் டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணணும் எழுதிக்கிங்க ஃபர்ஸ்ட் நீங்க சூஸ் பண்ண வேண்டியது நாளை எந்த துறையில் எந்த இடத்தில் என்ன வேலை செய்ய போகிறேன் வேலையை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு படிப்பு இருக்கு நல்லா புரிஞ்சுக்கீங்க படிக்கிறது என்ன கிடைக்குதோ அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலை செய்யணும்னு சொன்னா உங்களுக்கு பிடிக்காத வேலை அங்க இருக்கும் நீங்க ஒரு படிப்பை எடுத்து படிச்சிருவீங்க ஆனா உங்களுக்கு பிடிக்காத ஒரு வேலை அங்க கொடுப்பான் என்ன பண்ணுவோம் மறுபடியும் போய் பசங்க படிக்க முடியுமா முடியாது அப்ப நீங்க முதல்ல என்ன செய்யணும் என்ன வேலை செய்ய போறோம் எந்த துறையில வேலை செய்ய போறோம் சூசியுவர் டிப்பார்ட்மெண்ட் இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் படிப்பை தேர்வு செய்யணும் இதை முதல்ல நாம் விளங்கிக்கணும் அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னால் இன்ஜினியரிங்கு எம்பிபிஎஸ்சியில் தான் போய் விழுவாங்க இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் பேர் நூறு பேர் எடுத்தோம்னா எழுபது பேர் யார் இன்ஜினியரிங் எம்பிபிஎஸ்ஸு சிஎஸ்சி இன்ஜினியரிங்கில் சிஎஸ்சி தான் நிறைய எடுப்பாங்க யார்கிட்டலாம் எங்கள் சயின்ஸ் படிக்கணும்னு ஆசை

இந்தியாவில் நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கிறோம் இப்போ நாற்பது கோடி பேர் யூஸ் பண்றாங்க வச்சுக்கோ நூறு கோடி பேரை விட்டுருங்க நூறு கோடி பேரை விட்டுருங்க நாற்பது கோடி பேர் சார்ஜ் பிடி யூஸ் பண்றாங்கன்னு வைங்க இப்போ எவ்வளவு அமௌண்ட் வரும் யார் உருவாக்குனாங்க தெரியுமா சார்ஜ் பிடிய யார் உருவாக்குனா அமெரிக்கா சரியா அமெரிக்காக்காரன் சார்ஜ் பிடிய இந்தியாவில் சேல்ஸ் பண்றான் நாற்பது கோடி பேர்

டெவலப் ஆகி ஒரு சாஃப்ட்வேர் கண்டுபிடிச்சா போதுமா இந்தியாவில் எவ்வளவு பேர் இருக்கிறோம் அப்ப சிந்திச்சு பாருங்க அப்ப இவ்வளவு பேர் இருக்கிறோம் அப்ப நம்ம என்னவா ஆகணும்னு சொன்னா தொழில் முனைவோராக ஆகணும் என்னுடைய கரியர்ல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா படிச்சு முடிச்சு நான் வேலைக்கு போக கூடாது படிச்சு முடிச்சு என்ன செய்யணும் தொழில் செய்யணும் படிப்பு சார்ந்து தொழில் செய்யக்கூடிய தொழில் முனைவராக நான் ஆக வேண்டும் ஆண்டர்பனர்ஷிப்பா நான் மாறணும்

இவர் ஒரு வியாபாரி சரிங்களா இப்ப நான் வந்து டீ கடை போட்டுட்டேன் டீஷர்ட்ல டீயை வச்சு அது ஒரு பயங்கரமா டெக்கரேட் பண்ணி பயங்கரமா பண்றாரு இவருக்கு பெயர் வந்து ஆண்டர்பனர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆண்டர்பனர் அப்படின்னு சொல்லுவாங்க இப்ப இந்த ஆண்டர்பனர் வந்து இந்தியாவுல அதிகமான பேர் தேவைப்படுகிறார்கள் நாம என்ன செய்யறோம் படிச்சுட்டு வேலைக்கு போவோம் நினைக்கிறோம் வேலைக்கு நீங்க எப்ப வேணாலும் போய்க்கலாங்க பத்து வருஷம் கழிச்சு கூட வேலைக்கு உங்களை என்ன செய்ய மாட்டான் ஏன் வருஷம் வேலை கேட்க மாட்டான் நான் வந்து ஒரு சொன்னாலே உங்களை பார்க்குற கண்ணோட்டமே வேற அப்ப படித்து முடித்த பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் தொழில் செய்ய வேண்டும் தொழில் என்றால் என்ன நம்ம சமுதாய மக்களுக்கு ஏற்கனவே தெரிந்த தொழில் அந்த தொழிலே நம்ம செய்ய கூடாது நாம என்ன செய்யணும்னா நான் எந்த படிப்பை படித்தேனோ அது சார்ந்த தொழில்களை நான் அதிகமாக செய்யணும் இப்ப உதாரணத்திற்கு வேர் இஸ் மை ட்ரெயின் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கு தெரியுமா இந்த ஆப் உடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா கோடி கணக்கில் இந்த ஆப்பை ரெடி பண்ணவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தான் ரெடி பண்றாங்க இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஐடி ஊழியர்கள் எத்தனை பேர் சாப்ட்வேர் டெவலப் பண்ணிருக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம் என்ன சம்பளம் ஏன்னா சம்பளம் கிடைக்குது சொகுசான வாழ்க்கை கிடைக்கிறது இவ்வளவுதான் அப்ப இப்படி நாம நம்மளுடைய வாழ்க்கை என்ன பண்ணக்கூடாது கொண்டு போக கூடாது அப்போ நான் படித்து முடித்ததற்கு பிறகு செய்ய வேண்டிய இரண்டாவது வேலை தொழில் செய்ய வேண்டும் தொழில் முனைவராக நான் ஆக வேண்டும் அடுத்தபடியாக படிச்சு முடிச்ச உடனே வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு கிடையாது நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு கவர்மெண்ட் ஜாப் இருக்கு பிரைவேட் ஜாப்ஸ் இருக்கு கார்பரேட்ல நீங்க முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலைகளை சேருவதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் கார்பரேட் கம்பெனில உங்களுக்கு அதிகமான சம்பளம் கொடுப்பாங்க ஒரு சாதாரண ஒரு பிரைவேட் கம்பெனில நீங்க வேலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு கம்மியான சம்பளம் தான் வரும் அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும் இது மூணாவது அடுத்து பாத்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்ல நீங்க என்ன செய்யணும் வேலைக்கு ஜாயின் பண்ணணும் ஸ்டார்ட் அப் கம்பெனி இப்பதான் அந்த பிசினஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும் ஏன் ஸ்டார்ட்அப் கம்பெனி உள்ள போக சொல்றோம்னா அங்கதான் உங்களுக்கு எக்ஸ்போசர் கிடைக்கும் நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும் ஏற்கனவே கிடைக்கக்கூடிய ஏற்கனவே ஒரு கம்பெனி வந்து இருக்கு அந்த கம்பெனில நான் வேலை செய்யறேன் அப்படின்னா அதுல உங்களுக்கு பெரிய அனுபவங்கள் கிடைக்காது நீங்க எதுல அதிகமாக கவனம் செலுத்தணும்னா ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்ல நீங்க கவனம் செலுத்தணும் சரி இப்போ அடுத்து வந்து என்னுடைய எனக்கேற்ற கேரியர் என்ன நான் எனக்கேற்ற படிப்பு என்ன நான் எப்படி வந்து என்னுடைய படிப்பை என்னுடைய ஆர்வத்தை நான் எப்படி தேர்வு செய்வது எனக்கு எதுல ஆர்வம் இருக்கு அப்படிங்கறத நான் எப்படி தேர்வு செய்வது அப்படின்னு பாத்தீங்கன்னா இக்கிகாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெத்தட் இருக்கு சரிங்களா இக்கிகாய் அப்படின்றது வந்து ஒரு ஜாப்பனீஸ் மெத்தட் இதை வந்து நீங்க நோட் பண்ணிக்கிங்க இதுல நாலு ஸ்டெப் இருக்கு இப்ப இவங்க வந்திருக்கிறவங்க யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா முதல்ல வந்து உங்களுக்கு எந்த வேலை செய்ய பிடிக்குமோ எந்த வேலையும் உங்களுக்கு இலகுவாக வருமோ அந்த வேலையை நீங்க என்ன செய்யணும் செய்யணும் அந்த வேலையை வந்து நீங்க என்ன பண்ணுங்க நோட் பண்ணுங்க இப்ப எனக்கு வந்து சொல்லி கொடுக்கறது பிடிக்கும் ரைட்டிங் வந்து வரும் நல்லா நான் எழுதுவேன் பை சூப்பரா எழுதுவேன் எனக்கு நல்லா டீச் பண்ண வரும் நான் சூப்பரா டீச் பண்ணுவேன் எனக்கு வந்து கோடிங் நல்லா வரும் இப்படி எந்த வேலை வந்து உங்களுக்கு இலகுவாக வருமோ எனக்கு சமைக்கிறது நல்லா வரும் தப்பே கிடையாதுங்க சமைக்கிறது கேவலமான படிப்பெல்லாம் கிடையாது இன்றைக்கு சமையல் நல்ல சமையல் உணவு நல்ல சுவை மிகுந்த உணவை தேடிதெல்லாம் நம்ம எல்லாரும் போடும் இப்போ மதுரையை எடுத்துக்கிட்டீங்கன்னா மதுரை பொரோட்டா ஏன் பொறட்டா டேஸ்டாக இருக்கும் ஏன் அந்த பொரோட்டா செய்யறவங்க டேஸ்டாக செய்வாங்க எங்கே இருந்தாலுமே அந்த டேஸ்ட் நோக்கி ஓடுறமா இல்லையா அப்போ நல்ல சமையல்காரங்க தேவையா இல்லையா சமையல் என்பது ஒரு கேவலமான கலை கிடையாது அப்போ எது உங்களுக்கு பிடிக்குமோ அதெல்லாம் எழுதுங்க ஒரு நோட்டு எடுத்து அந்த நோட்டில் வேற எதெல்லாம் எழுதக்கூடாது உங்களுடைய பர்சனல் விஷயம் மட்டும்தான் இருக்கணும் டைரியில அப்ப அதை எழுதுங்க ஒரு ஐம்பது அறுபது என்னென்ன வேலைகள் உங்களுக்கு வரும் அப்ப எந்த வேலையுமே உங்களால எழுத முடியலன்னா உங்களுடைய ஸ்கில் எவ்வளவு இருக்கு உங்களுடைய கெப்பாசிட்டி என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும் நமக்கு எந்த வேலையுமே தெரியல அப்படின்னு தெரியுமா தெரியாதா எழுதும் போது தெரியும் ரைட்டிங் நமக்கு வரல ஸ்பீச்சிங் வரல ஸ்பீக் பண்றது வரல அதே மாதிரி கம்யூனிகேஷன் நமக்கு வரல எழுதும் போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் இப்போ கார் ஓட்டுறதும் ஒரு வேலை தான் கார் ஓட்டுறது வேலையா இல்லையா கார் ஓட்டுறது ஒரு வேலை எனக்கு பைக் ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும் பாய் பைக் ஓட்டுறதே எழுதுங்க தப்பே கிடையாது பைக்குனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும் தப்பே கிடையாது கார்னாலே ரொம்ப பிடிக்கும் தப்பே கிடையாது என்னென்ன வேலைகள் உங்களுக்கு செய்ய வருமோ அந்த வேலைகளை முதல்ல லிஸ்ட் அவுட் பண்ணுங்க லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு இப்போ ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னு சொன்னா அந்த வேலையில எதுல நான் ரொம்ப பெஸ்டா செய்வேன் எந்த வேலையை நான் ரொம்ப சூப்பரா செய்வேன் அதுல ஒரு ரெண்டு மூணு சூஸ் பண்ணுங்க ஐம்பது எழுதிருவீங்க ஐம்பதுல எந்த வேலையை நான் ரொம்ப பெஸ்டா செய்வேனோ அதை நீங்க சூஸ் பண்ணுங்க இப்போ சூஸ் பண்ணிட்டு அடுத்து என்ன செய்யணும்னா இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து சமையல் இல்ல கார் நான் சூஸ் வைங்க கார் ஓட்டுறதே எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார் கார் நான் சூப்பரா ஓட்டுவேன் கார்னாலே எனக்கு உசுறு கார் மேல எனக்கு அவ்வளவு மோகம் அப்படின்னு நீங்க வைங்க உதாரணத்துக்கு ஒரு ஒரு சப்ஜெக்ட் நீங்க சூஸ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா இந்த காரை பத்தி உலகத்திற்கு என்னென்ன தேவைகள் இருக்கு இந்த கார்னால உலகத்துக்கு தேவை இருக்கா இல்லையா கண்டிப்பாக தேவை இருக்கு ஒரு டிரைவர் வேணுமா வேணாமா எத்தனை பேர் கார் பேருக்குரியாம இருக்கிறாங்க பாருங்க கார் ஓட்டம் வரல இப்ப வரைக்கும் எனக்கு கூட கார் ஓட்ட தெரியாது கார் ஓட்ட தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க டிரைவர் நிறைய பேருக்கு தேவைப்படுது அதே மாதிரி புதுசு புதுசா டிசைன் பண்றாங்க பண்றாங்களா இல்லையா காருக்கு ரிவ்யூ கொடுக்கறாங்க கொடுக்கறாங்களா இல்லையா எவ்வளவு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பாருங்க அப்ப காரு நீங்க எடுத்துட்டீங்கன்னா உலகத்திற்கு என்ன தேவை எனக்கு கார் ரொம்ப பிடிக்கும் இந்த காருக்கு கார் வைத்து இந்த உலகத்திற்கு என்ன தேவை அப்படின்னு சூஸ் பண்ணும் சூஸ் பண்ணிட்டு அந்த வேலையை நான் செய்தால் எனக்கு பணம் கிடைக்குமா சம்பளம் கிடைக்குமா அப்படின்னு போயிடணும் இப்போ நாலு ஸ்டெப் முதல்ல என்னென்ன வேலைகள் செய்ய வரும் இரண்டாவது அந்த வேலையில் சிறந்த வேலை எது அதன் அதன் மூலமாக இந்த உலகத்திற்கு ஏதாவது தேவை இருக்கா அதை எனக்கு காசு வருமா அப்ப இந்த மாதிரியாக நாம நம்மளுடைய துறையை தேர்வு செய்யணும் இப்படி நீங்க துறையை தேர்வு செய்து விட்டீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்க எதை புடிச்சி எதோ உங்களுக்கு பிடிச்சதோ தான் நீங்க தேர்வு செய்வீங்க கரெக்டா எது உங்களுக்கு பிடிச்சதோ எது உங்களுக்கு வருமோ அதை தான் நீங்க தேர்வு செஞ்சிருப்பீங்க அது சார்ந்த படிப்புகள் நிறைய இருக்கு ஏகப்பட்ட படிப்புகள் இருக்கு அதுல நாம தேர்வு செய்து அந்த படிப்பை நாம சிறந்த முறையில் படித்தோமே ஆனால் நிச்சயமாக நம்ம வாழ்க்கை வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படிதானே சாட்டிஸ்பாக்சன் ரொம்ப முக்கியமா இல்லையா ஒரு லட்சம் ரூபா சம்பளம் கொடுப்பாங்க ஒரு ஐடி ஊழியருக்கு ஒரு லட்சம் ரூபா சம்பளம் கொடுப்பாங்க ஆனா சாட்டிஸ்பாக்சன் இருக்காது ஜாப் சாட்டிஸ்பாக்சன் இருக்கா ஏன் அடிமை மாதிரி நடத்துவாங்க கேவலமா நடத்துவாங்க அவனு ஒரு அடிமை மாதிரி நடத்துவாங்க எந்த நேரமும் அவனுக்கே வேலை செய்யற மாதிரியான ஒரு நிலை ஏற்படுதா இல்லையா அப்போ இந்த ஜாப் சாட்டிஸ்பாக்சன் என்பது ரொம்ப முக்கியம் நான் படிச்சு முடிச்சிட்டு இந்த வேலை தான் செய்ய போறேன் அப்படிங்கிற அந்த தெளிவு உங்களிடத்துல இருந்தால்தான் உங்களால என்ன செய்ய முடியாது சொன்னாங்களே ஃபோன் பார்க்குறோம் ஃபோனுக்கு நிறைய நேரத்தை ஒதுக்குறோம் ஏன் எல்லாரும் ஃபோன் பாக்குறோம் தெரியுமா போன் பாக்கிறதுக்கான காரணம் யாருக்கா தெரியுமா யாரா ஒருத்தவங்க சொல்லுங்க போன் ஏன் பாக்குறோம் பொழுதுபோக்குக்காக பாக்குறோம் அப்படிதானே பொழுதுபோக்குக்காக பாக்குறோம் ஆனா உண்மையான காரணம் என்னன்னா போன் பாக்குற நேரத்துல வேற என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல பாய் அதான் உண்மை என்ன வேலை செய்யறது எங்க வாப்பா கூப்பிட்டு பத்து மணிக்கு நான் பத்து மணிக்கு போன் பாத்துட்டு இருக்கேன் எங்க வாப்பா போன பாக்க அதை கீழே வையின்றாரு சரி நான் வச்சுட்டேன் இப்போ நான் என்ன செய்யறது கேள்வி வருதா போன வச்சுட்டேன் என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்ப நமக்கான ஒரு பாதையை தேர்வு செய்யும் பொழுது என்ன பண்ணணும் என்பது அந்த அச்சீவ்மெண்ட் அந்த கோல் உங்களுக்கு கட்டுத்தரும் நான் இதை இதை நோக்கி போக போறேன் அப்படின்னு நீங்க டிசைட் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன வரும் இந்த இந்த ஸ்கில்லை நம்ம டெவலப் பண்ணிக்கணும் இந்த அறிவை டெவலப் பண்ணிக்கணும் வருமா வராதா அப்ப போன் பார்க்கறத நீங்க குறைப்பீங்க போன் பார்க்காம இருக்கவே முடியாது எப்ப இருக்க முடியும் என்றால் நான் என்ன வேலை செய்யணும் என்கின்ற அந்த திட்டமிடல் எனக்கு இருந்தால் நேரத்தை நான் என்ன செய்ய மாட்டேன் செலவழிக்க மாட்டேன் வேஸ்ட் பண்ண மாட்டேன் அப்போ ஃபோன் பாக்குறதுக்கான காரணம் இதாங்க அந்த நேரத்துல என்ன வேலை செய்யணும்ன்றது எனக்கு தெரியல அப்போ கெரியரை இப்படிதான் நீங்க சூஸ் பண்ணனும் உக்ஷாலா இதோட இந்த இந்த ரெண்டாவது அமர்வு முடிவடைகின்றது அல்லாஹா